ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் தாலி சரடு மாடல் பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்களா, இது நாலு சவரத்துலேருந்து இருபத்தி நாலு சவரம், நாலு கிராம்லேருந்து இருபத்தி நாலு சவரம் வரைக்கும் இருக்குது. எல்லாமே லோ பட்ஜெட் தான், சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து நமக்கு வந்து டைமண்ட் டைமண்ட் ஸ்டோனில் நல்லா சூப்பராக பார்வையாக ஒன்று ஒன்றும் அவ்வளோ யூனிக்காக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா அஞ்சு சவரம், ஆறு சவரம், ஏழு சவரம் மாதிரி இருக்குது. சிங்கிள் ஸ்டோனால் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்டோனுக்கு மட்டும் தனியாக இது பண்ணிக்கணும், ஸ்டோன் வந்து அது கூட ஆடு வராது. அதேமாதிரி இந்த லக்ஷ்மி எல்லாம் பாருங்கள், அப்படியே கைட்டிட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு ரோப் மாடல் வாங்கி வச்சுக்கணும்னா அதை கைட்டிட்டு கூட நம்ம இதை போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாத லலிதா ஜுவல்லரியில் ரொம்ப ஆஃபர் கம்மியாக போட்டிருக்காங்க. வேஸ்டேஜ் எல்லாம் ஒன் பர்சன்டேஜ், ஜீரோ பர்சன்டேஜ், ரொம்ப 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 லாபம். இங்கே பார்த்தீங்களா, இந்த ஒயிட் ஸ்டோன் வச்சதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. அதில் வந்து அந்த கொக்கியை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் வேறு முகம் கூட போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ தனித்தனியாக கலெக்ஷன் நல்லா இருக்குது. எல்லாமே பார்வையாக இருக்குது. நாலு கிராம்லேருந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலு கிராம் வரைக்கும் தான் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அரை கிராம்லேருந்து ஓ மூணு சவரம் வரைக்கும் தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் போய் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லலிதா ஜுவல்லரியை போய் பாருங்கள். லலிதா ஜுவல்லரியில் அவ்வளோ கம்மியாக அவ்வளோ சூப்பராக. இப்போ ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா பதினாறு பர்சன்ட் பதினாறாயிரரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் இதே செயினை நீங்கள் வே வேஸ்ட்டு போட்டிங்கன்னா. அதேமாதிரி கல்யாண் ஜுவல்லரியில் இருபத்தி.